சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து காரிய சித்தி தந்திரமான சரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளைக்கு சரயோக பயிற்சியில 3வது நிலை சூரிய நாடி சுத்தி பயிற்சியின் 4வது நாள் பயிற்சி முறையை நாம தொடர போறோம். இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சிய ஒரு நாளைக்கு நீங்க 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை செய்யணும். அதாவது ஒரு 6 முறையாவது நீங்க முயற்சிச்சிருக்கணும். மேலும் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்காக சாப்பிட்டு முடிச்ச உடனே காலம்பர, மத்தியானம், ராத்திரி 3 நேரமுமே பயிற்சி செஞ்சிருக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். அப்ப அதோட சேர்த்து பார்த்தா ஒரு நாளைக்கு நீங்க 9 முறை இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செஞ்சிருக்கணும். சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செஞ்சா மூளையின் கட்டளையிடும் பகுதி தூண்டப்படும். அந்த மூளையின் கட்டளையிடும் பகுதி தூண்டப்பட்டதுனால உடலின் புற அவயங்களும் அக அவயங்களும் சீராக இயங்கும். அப்ப உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் பரிபூரணமா நீங்க ஆரம்பிக்கும். உடல் எடை சீராகும். சர்க்கரை நோயின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். நமக்கு உணவு முழுமையா செரிமானம் ஆனதுனால நம்ம உடலுக்கு அதிக அளவு சக்தி கிடைக்கும். அதிக அளவு சக்தி கிடைச்சதுனால நாம சுறுசுறுப்பா இயங்குவோம், சோர்வே அடைய மாட்டோம். எப்ப நாம சோர்வடையலையோ அப்ப நாம பயப்பட மாட்டோம். இதுதான் சூரிய நாடி சுத்தியின் பயன்கள். இந்த உண்மையை உணர்ந்த நீங்க என்னோட சேர்ந்து இப்ப 4வது நாள் சூரிய நாடி சுத்தி பயிற்சியை தொடருவோம். 7 முறைதான் செய்ய போறோங்கிறதுனால கபாலபதி பஸ்திரியாங்கிற பயிற்சி செய்ய வேண்டாம். இடது கைய ஆதி முத்திரை, வலது கையோட 4வது விரலால இடது மூக்க மூடிக்கணும். வலது மூக்கு வழியாவே மூச்சை உள்ள இழுக்கிறோம், வலது மூக்கு வழியாவே மூச்சை வெளியே விடுறோம். மூலாதாரம் ஹம் சோ சுவாதிஷ்டானம் ஹம் சோ மணிப்பூரகம் ஹம் சோ.
அநாகதம் ஹாம். சோ விஷுத்தி ஹாம். சோ ஆக்ஞா ஹாம். சோ சகஸ்ராரம் ஹாம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். சரயோக பயிற்சியின் 3ஆம் நிலையான சூரிய நாடி சுத்தி பயிற்சியின் 4வது நாள் பயிற்சியை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சிகள் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணம் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நம் மையத்தில் அங்கத்தினராக இணைந்தும் மேலும் நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியும் செய்து என்னுடன் இணைந்து தினமும் நான் கூறக்கூடிய முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை அன்றாடம் தவறாமல் உங்கள் வாழ்வில் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.